குழந்தைங்க வந்து விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ஆரோக்கியம் சார்ந்த கவனம், ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. இன்னொன்னு, டிராவலிங் பண்ணும்போது ரொம்ப கவனமா இருக்கணும்.
ரொம்ப பாசிட்டிவா பார்ப்பாங்க, ஒரு பக்கம் நெகட்டிவா பார்ப்பாங்க. கன்னி ராசிக்காரங்களாம் மச்ச இருக்கவங்கடான்ற அளவுக்கு ஒரு பக்கம் பேசக்கூடிய நிலை உண்டு.
பேசுவாங்க.
இந்த வருடமாவது ஒரு விஷயத்த அவங்க வந்து யோசிக்கணும். முதல்ல நம்ம போகக்கூடிய பாதை சரிதானா அப்படின்றத அவங்க யோசிக்கணும்.
பதவி உயர்வு, கௌரவம் அதெல்லாம் இருக்கு இல்லையா, பாசிட்டிவா இருக்குது. ஆனா உங்க வீட்டை சுத்தி உள்ள உங்க வீட்டு உள்ள பெண்களை மதித்தால் எளிதாக கிடைக்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படிங்கறத எடுத்துக்கலாம்.
எதிரிகள்னால என்னை கெடுக்கணும் அப்படின்னு யாராவது ஒருத்தர் பிளான் பண்ணி எனக்கு ஒரு விஷயத்த செஞ்சா அதனால எனக்கு பலன், நற்பலன் வரும் அப்படின்னு சொல்லலாம்.
ரொம்ப நம்ம மனசு ரொம்ப ஒரு விஷயத்து மேல அன்பு வச்சுட்டோம்னா அது ஒரு பைத்தியமான நிலை தான். அதனால வாழ்க்கை பாதிச்சு போகும். அதெல்லாம் சரியாகும்.
பழைய லெவலாம் திரும்பி வந்து ஞாபகப்படுத்துதேன்ற அளவுக்கு ஒரு பக்கம் புலம்பக்கூடிய நபர்களா இருப்பாங்க. சில பேருக்கு வந்து அந்த லவ் லைஃப்ன்ற ஒரு விஷயம் வந்து முற்பாதி பாத்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரகிள் ஆகும், பிற்பாதி
சிம்மம் தொடர்ந்து கன்னி, கன்னி ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும்?
கன்னி ராசி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாள் ரொம்ப அமோகமாக இருக்கும். வீடு வாசல் அமைவதற்கான யோகங்கள் இருக்குது. வாகனம் ஏதாச்சும் ஒன்று அமை வாங்குவாங்க, அந்த மாதிரி இருக்குது. கல்வி சார்ந்த விஷயத்தில் ரொம்ப ஏதோ பது எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் ஒரு படிப்பு படிக்கிறதுக்கு முடிக்கிற மாதிரி இருக்குது.
டிகிரி படிப்பாங்க. ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வருமான விஷயம், வருமானத்தை ஃபுல்லா ஏதோ வீடை மெயின்டைன் பண்றதுக்கு, வீடை வந்து டெக்கரேஷன் பண்றதுக்கு அந்த மாதிரி இதுக்கு வந்து வருமானத்தை அந்த மாதிரி பண்ணுவாங்க.
சுப விரயமா இருக்கும்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தகப்பனாருடைய வழியில வந்து சொத்து சேகரிப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது இருக்குது. அப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ஃப்ரெண்ட்ஸுங்க ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து இப்ப நீங்க வீடு கட்டும் போது கடன் வேணும்னா கடன் வாங்கி கொடுக்கறது எல்லாமே வந்து கிடைக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தைங்கனால குழந்தைங்க வந்து விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா குழந்தைங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தன்மை அடிக்கடி கெட்டு போகிற மாதிரி இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஆப்போசிட்டா அந்த குழந்தைங்க இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பெரிய பொதுக்கூட்டங்கள் நிறைந்த இடத்துக்குள் போவதை கொஞ்சம் தவிர்த்து விடுவது நல்லது அப்படிங்கிறது அர்த்தமாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம்ங்கிறது என்னன்னா பூர்வீக உடல் ஆரோக்கியம், பூர்வீகத்தனம் இதோடைய இருக்கு இல்லையா, அப்பா வழி ஹெல்த் இஷ்யூஸ், அது வந்து பாரம்பரிய நோய் ஏதாச்சும் உங்களுக்கு வர வாய்ப்புகள் இருக்கும். அதனால ஆஹ் அப்பா வழி இது வர்றதுனால நம்ம வந்து இங்க கொஞ்சம் அப்பா வழி வீட்டில் உள்ள குல தெய்வங்கள், அப்பா வீட்டில் உள்ள அந்த எல்லை தெய்வம், அந்த தெய்வ வழிபாடுகளை நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம அதாவது பதவி உயர்வு, கௌரவம் அதெல்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து நம்மளுக்கு வந்து என்னன்னா பாசிட்டிவா இருக்குது. ஆனா உங்க வீட்டை சுத்தி உள்ள உங்க வீட்டு உள்ள பெண்களை மதித்தால் எளிதாக கிடைக்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே சமயம் பாத்தீங்கன்னா ஒரு வருமான விஷயம் சரி, எல்லாமே வந்து உங்களுக்கு பூர்வீக ஜென்ம ப தொடர்புடையதாகவே இருக்கிறனால வயதானவர்களுடைய இது வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கணும். வயதானவர்களை பிளஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு இது வந்து ஏற்படுத்திக் கொள்றது ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்கும். அதே அதே சமயம் பாத்தீங்கன்னா நல்ல அம்மன் கோயில் தெய்வம் வழிபாடுகள் நல்லா ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்குது. அதே மாதிரி அப்பா வழியில் உள்ள ஒரு பாட்டி எடுத்துக்கலாம், இல்லாட்டா அப்பா வழியில் உள்ள ஒரு பெண், பவர்ஃபுல்லான ஒரு பெண் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த வழியில் உள்ள ஒரு பெண் இறந்த பெண்ணா இருந்தால் அவங்க வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு ஆலய தரிசனம் எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு பெண் ஆலய தரிசனம் மட்டும்தான் வர்ற மாதிரி இருக்கும். அவ்வளவு வலிமையான ஒரு பெண் சக்தி நிறைந்த இடமாக இந்த கன்னிராசி இருக்குது. அதனால கன்னிராசி வழிபட வேண்டியது மகாலட்சுமி வழிபாடு பண்ணீங்கன்னா வீடு வாசல் எளிதாக அமையக்கூடியதாக இருக்கும். அதே சமயம் பாத்தீங்கன்னா கும் அந்த இது கலச இது பூஜை பண்ணுவாங்க இல்லையா, அது அப்ப கும்பாபிஷேகம் பண்றது, இந்த இடத்துல நீங்க கலந்து கொள்ள வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்க வீட்லயே பக்கத்துல ஏதாச்சும் ஒரு கோயில்கள் இருந்துச்சுன்னா அந்த கோயில்ல அஹ் கும்பாபிஷேகம் நடக்கிற தன்மை இருக்குது. அதனால அந்த மாதிரி இடங்களை கலந்துக்கிட்டீங்கன்னா சீக்கிரம் உங்களுக்கு வீடு மனை வாகனங்கள் அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறது முக்கியமானது.
நிச்சயமா மேம், ரொம்ப அழகா சொன்னீங்க. ஓகே தீபா மேம், நீங்க சொல்லுங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து கன்னிக்கு என்ன மாதிரி ஒரு ஆண்டா இருக்கும்?
கண்டிப்பாம்மா. ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க முற்பகுதி. முற்பகுதி அப்படின் போது சனி வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் பாவத்துல கண்டக சனியா இருக்கார். கண்டக சனி அப்படின்னும் போது கன்னி வந்து இன்பில்ட்டாவே ரெண்டு விஷயத்துல கவனமா இருக்கணும். ஒண்ணு ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம், ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. இன்னொன்னு டிராவலிங் பண்ணும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். நான் ரொம்ப டாக்ட்ஃபுல்லான டிரைவருங்க. பொதுவாக கன்னி வந்து பாருங்க வெரி குட் அப்சர்வர்ஸ். ஒரு விஷயம் கொடுத்தா நதி மூலம் ரிஷி மூலம் ஆராய்ஞ்சி அந்த விஷயத்த செய்யக்கூடியவங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிளான் தான் இருக்கும். மிஞ்சி போனா ஒரு plan A, plan B, plan C இருக்கும். ஆனா கன்னிக்கு அப்படி கிடையாது. Plan A, plan B, plan C, plan D, plan Z வரைக்கும் இருக்கும். Either this or that, either this or that அப்படின்னு அவங்க வந்து கொண்டு போயிட்டே இருப்பாங்க. But what they are thinking அதை வந்து அச்சீவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப டாக்ட்ஃபுல் பர்சனாலிட்டி. கன்னிகளை வந்து புரிஞ்சிக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த டாக்ட்ஃபுல்னஸ் மற்றவங்களை வீழ்த்துவதற்காக இல்லை, என்ன நான் உயர்த்திக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட கன்னிராசி பர்சனாலிட்டிஸ் வந்து பாருங்க, அவங்க ரொம்ப எஃபிகசியான டிரைவரா இருக்கிறாங்க அப்படின்னாலும் நம்ம இப்படி சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. சில கன்னி சொல்லுவாங்க, ஏங்க நான்லாம் வந்து பல்ட்டி அடிச்சுட்டே கார் ஓட்டுவேங்க, கவுந்து பிடிச்சிட்டே கார் ஓட்டுவேன். அப்படி ஒரு எஃபிகசியான டிரைவரா இருந்தாலும் இந்த நேரம் நீ நல்லா வந்து பாருங்க, நாலா பக்கமும் நீ கேர்ஃபுல்லா கார் ஓட்டுற அப்படின்னா கூட எங்கேயோ ஏதோ ஒரு பிள்ளை அது வந்து பாருங்க அப்பதான் வந்து கார் ஓட்ட கத்துட்டு இருக்கலாம், எல்போர்டோட வந்து நேரா நம்மள மோதுற மாதிரி இருக்கும். சனி அந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஏற்படுத்துவா. அப்ப ரொம்ப சிம்பிள். நம்ம வந்து ரொம்ப வந்து போனை வச்சுட்டு ஹெல்மெட் குள்ள போன் வச்சுட்டு வண்டி ஓட்டுறது, டிவி பார்த்துட்டு கார் ஓட்டுறது அதெல்லாம் வேண்டாம். நம்மளை பத்தின ஓவர் கான்ஃபிடன்ஸ் வேண்டாம். ரெண்டாவது இந்த ஏழாம் பாவம் அப்படின்றது கணவன் மனைவி. இப்ப கன்னிராசி ஜென்னா மனைவி கிட்ட விட்டு கொடுக்கணும்.
விட்டு கொடுத்து தான் போகணும். பிரிவினை வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அதனால விட்டு கொடுத்துடணும். நீ தான் சாமி அப்படின்னு காலில் விட்டா முடிஞ்சு போச்சு. இது லவ்லயும் சரி, ரிலேஷன்ஷிப்லயும் சரி, எல்லாத்துலயுமே நீ தான் சாமி அப்படின்ற மாதிரி பார்ட்னர் காலில் விழுந்துடணும்.
நீதான்
இது லைஃப் பார்ட்னர் மட்டும் இல்லாம பிசினஸ் பார்ட்னர் கால்லயும் இப்படிதான் விழணும். விழுந்துட்டா பிரச்சனை இல்லை, சரிங்களா? இது ஏழாம் பாவத்துல இருக்க சனி சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ராகு ஆறாம் பாவம், ருணரோக சத்ருஸ்தானத்துல ராகு. எதிரிகள் நம்ம கிட்ட மண்டியிடுவாங்க. எதிரிகள்னால என்னை கெடுக்கணும் அப்படின்னு யாராவது ஒருத்தர் பிளான் பண்ணி எனக்கு ஒரு விஷயத்த செஞ்சா அதனால எனக்கு பலன், நற்பலன் வரும் அப்படின்னு சொல்லலாம். முற்பகுதியில வந்து குருனோட பார்வை இருக்கிறதுனால எனக்கு உடல் சார்ந்த உபாதைகள், இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர் இருக்குன்னா அதுல பெட்டர்மெண்ட் அப்படின்றது கிடைக்கும். புரியுதுங்களா? சோ இதெல்லாம் ஒரு பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். கடன் இருக்கு அப்படின்னா கடனை அடைக்கணும்னு நான் நினைச்சா போதும், என்னால அடைக்க முடியும். இது வந்து ஒரு பிளஸ். கேது பன்னெண்டாம் பாவம், நிறைய பேர் வெளிநாடு போறதுக்கான பிராப்தம், வெளிநாட்டுல போயிட்டு கடல் தாண்டி இன்டர்நேஷனல் கரன்சிஸை கையாளுறதுக்கான பிராப்தம். நான் ரொம்ப இளம் வயசுக்கு நீங்க வெளிநாட்டுல போயிட்டு படிக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்துல வேலை நிமித்தமா இல்ல கடைசி டூருக்காவது போறதுக்கான பிராப்தம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய இறை வழிபாடு பண்றது, சித்தர்கள் சமாதி, இந்த ஜீவ சமாதியில போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா உட்கார்ந்து நான் வழிபாடு பண்றேன், தியானம் பண்றேன், இப்படி எல்லாம் வரக்கூடிய ஒரு பிராப்தம் அப்படின்னு சொல்லலாம். தொழில் ஸ்தானத்துல கன்னி, தொழில் ஸ்தானத்துல குரு, கன்னிக்கு தொழில் ஸ்தானத்து குரு வந்து பாத்தீங்கன்னா தொழில் குருவா இருக்காரு. கன்னி கொஞ்சம் சின்சியரா ஒர்க் பண்ண, அவங்க சின்சியரான பர்சனல்ஸ் தான். அப்ப இப்ப இப்ப காலகட்டத்துல கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணாலே தொழில் குரு அவங்க தொழில்ல ஒரு மேன்மை முன்னேற்றம் அதை கண்டிப்பா கொண்டு வந்து நிறுத்திடுவான். இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இது முற்பகுதி. இப்ப பிற்பகுதி அப்படின்னா சனி கண்டக சனியாவே தான் இருக்கா. முன்ன சொன்ன அத்தனை விஷயமும் நடக்கும். ஆனா சனி வந்து நல்லிஃபை ஆயிடுறா, பிரீத்தி ஆயிடுறா, அது ஒரு பிளஸ். அப்ப பிற்பகுதி மனைவி என்ன சொன்னாலும் அவ ஒண்ணு பேசினா நீ ரெண்டு பேசலாம், நீ ரெண்டு பேசினா அவ இருநூறு பேசினாலும் நீ நானூறு பேசலாம், எந்த விதத்துலயும் பிரச்சனை கிடையாது. சனி உங்களை பிரிக்க போறது இல்லை. பட் அதுக்காக சண்டை போட வேண்டாம் சொல்றேன் நான். இந்த மாதிரி வந்து பெருசா நம்ம கான்சியஸா இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ஆறாம் பாவம் ராகு, ராகு மேல குருனோட பார்வை இல்லை. நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வர்றதுக்கு ஒரு இது உண்டு, சான்ஸ் உண்டு.
வாய்ப்பு உண்டு.
புதுசு புதுசா எதிரிகள் அப்படின்றது முளைக்கிறதுக்கு சான்ஸ் உண்டு. பொதுவா இந்த ஆறாம் பாவத்துல வந்து ராகு இருக்கான் அப்படின்னா எதிரிகள் வந்து இருக்கக்கூடாது அப்படின்றது விதி. பட் இந்த காலகட்டம் அந்த மாதிரி வரும். ஸோ இதுல வந்து கவனம் அப்படின்னு தேவை. கேது அதே பாவத்துல தான் இருப்பான். ஆஹ் நம்மளுக்கு வந்து குரு பகவான் வந்து பாருங்க லாப குருவா வர, லாப குருவா வர முற்பகுதியில நீ எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியோ, நீ வந்து விதைச்ச, உரம் போட்ட, தண்ணி ஊத்த, பிற்பகுதியில அறுவடை பண்ணுவ.
அறுவடை பண்ண
எந்த அளவுக்கு நீ ஹார்ட் ஒர்க் முற்பகுதியில பண்ணியோ அத்துணை லாபமும் நீ எடுக்கக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி கன்னிராசி அன்பர்கள் அவங்களோட மூத்த சகோதர சகோதரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஏதோ ஒரு விதத்துல they would be supportive அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆன் the whole சொல்லணும் அப்படின்னா முற்பகுதியை விட பிற்பகுதி ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். கண்டிப்பா.
ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். கன்னி ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சா பிளானட்ஸ் வந்து அதை தடுத்து நிறுத்தக்கூடிய பொசிஷன்ல இல்ல, சப்போர்ட்டிவா தான் இருக்காங்க. So if you want you can do, you can achieve your goal அப்படின்னு சொல்லலாம்.
நிச்சயமா மேம், ரொம்ப நன்றி. ஈஸ்வர் மேம், நீங்க சொல்லுங்க, உங்களோட பார்வையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கன்னிராசிகளுக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்கும்?
நிச்சயமா கன்னிராசி பார்த்தோம்னா காலச்சக்கரத்தின் ஆறாம் இடம் சொல்லக்கூடியது. பொதுவாகவே அந்த ஆறாம் இடம் அப்படின்னாலே கொஞ்சம் வேற மாதிரி பார்க்கக்கூடிய ஆட்கள் உண்டு. பொதுவா ஒரு பக்கம் எப்படின்னா ரொம்ப பாசிட்டிவா பார்ப்பாங்க, ஒரு பக்கம் நெகட்டிவா பார்ப்பாங்க.
ம்.
கன்னிராசிக்காரங்களாம் மச்ச இருக்கவங்கடான்ற அளவுக்கு ஒரு பக்கம் பேசக்கூடிய ஒரு நிலை உண்டு.
பேசுவாங்க.
பொதுவாகவே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இவங்களுக்கு இந்த இந்த year two thousand twenty six பார்த்தோம் அப்படின்னா ஒரு பக்கம் நல்ல மேன்மை தரக்கூடிய ஆண்டா இருக்கு, ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு பா ஒரு பாட் பாதி வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிளா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பர்டிகுலரா பார்த்தோம்னா இந்த பழைய லெவலாம் திரும்பி வந்து ஞாபகப்படுத்துதேன்ற அளவுக்கு ஒரு பக்கம் புலம்பக்கூடிய நபர்களா இருப்பாங்க. சில பேருக்கு வந்து அந்த லவ் லைஃப்ன்ற ஒரு விஷயம் வந்து முற்பாதி பாத்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரகிளாகவும் பிற்பாதி சக்சஸ்ஃபுல்லாகவும் இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். எப்பயும் பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால இவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா ஒரு வீட்டை விட்டு வெளியில போகக்கூடிய அமைப்புகள் வரலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்களுக்கு நிறைய ஞானம் கிடைக்கல அந்த டைம் பீரியட்ல, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் நடக்கக்கூடிய டைம் பீரியட். பட் ஆனா அது முற்பி முற்பாதி பிற்பாதி மேம் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஒரு நல்லது பாசிட்டிவ் நெகட்டிவ் கடந்து இருக்க மாதிரி இருக்கு. ஆஃப்டர் that ரொம்ப நல்லாவே இருக்க போற ஒரு தன்மை தான் எடுத்துக்கலாம். பொதுவாகவே வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலும் சூப்பரான ஆட்களாவே இருக்க போறாங்க. ஏன்னா சனியினுடைய பார்வைப்படுறது நிறைய வந்து கிரியேட்டர்ஸ் அச்சீவர்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, இவங்கெல்லாம் அதிபதிசாலி, எல்லாத்தையும் பிளான் பண்ணி பண்ணக்கூடிய நபர்கள் தான். ஸோ இவங்களுக்கு வந்து சனியினுடைய பார்வை வரும்போது என்னன்னா, நான் ரொம்ப வருஷமா ஒரு நிலம் கிடந்தது, அது ஏன் நான் வருமானமா பார்க்க கூடாது திடீர்னு பிளான் பண்ணுவாங்க. அது ஏன் வந்து எப்படிலாம் வந்து உங்களோட மூளை வேலை செய்யணும்னா எதெல்லாம் வேஸ்டா இருக்க திங்ஸ்ன்னு அவங்க நினைக்கிறாங்களோ அதெல்லாம் காசா மாத்தணுன்ற அளவுக்கான எண்ணங்கள்லாம் ஓடும். எல்லாத்துலயும் வந்து இதுல என்ன பெனிஃபிட் இருக்குன்ற மாதிரி எதிர்பார்க்கக்கூடிய நிலைகளுக்கும் முயற்சி எடுப்பாங்க. அது எல்லா விஷயத்துலயுமே ஒரு பாசிட்டிவான விஷயத்தை நோக்கி கொண்டு போகுது. நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஐடி ஃபீல்ட்ல இருந்து நம்ம லாஸ்ட் இதுல சொன்ன மாதிரிதான் நிறைய பேருக்கு பழமை மீதான மோகம் நாட்டம் அதிகமாகும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த அரிசி வகைகள்லாம் பார்ப்போம்ல, இப்ப எப்படி குதிரைவாளி இந்த மாதிரி விஷயங்களை கம்பு இதெல்லாம் விவசாயம் பண்றது மட்டும் இல்லாம அதை எப்படி இம்போர்ட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்றது, எக்ஸ்போர்ட் பண்றதுக்கான விலை வழிகள் என்ன, சில விஷயங்கள் இங்க இங்க டிமாண்ட் இருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப யூனிக்கா யோசிப்பாங்க. நிறைய வந்து யாரெல்லாம் கெட்டவனா இருக்கானா தேவையில்லைன்னா தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு உணர்வுபூர்வமான விஷயங்களுக்கும் சரி இவங்களுக்கான கிடைக்கக்கூடிய அச்சீவ்மெண்ட் மாதிரி இருக்கும். நல்லது மட்டும்தான் நம்ம கூட இருக்கணும், கெட்டது மட்டும் தான் நம்ம நிகழ வைக்கணும் இல்லாம நல்லது கெட்டது ரெண்டுமே இருக்கு, இதை நான் எதை ரிஜெக்ட் பண்ணணும் எதை நான் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு தனித்துவமா இருப்பாங்க. அதாவது எப்பயுமே பார்ட் டைம் ஒரு விஷயம் இருக்கும்ல, பேஷன் ப்ரொஃபஷன்ற மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் நான் படிக்கிற காலத்துல ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ணணுன்ற ஆசை அபிலாசை இருக்கும். ஸோ அதை நோக்கி இவங்களோட கவனத்தை வந்து தேவையில்லாத பக்கம் செலுத்தாம இவங்களுடைய என்ன தேவை, உங்க லைஃப்க்கு எதை அச்சீவ் பண்ண போறாங்களோ அதை நோக்கி உங்களுடைய குவியல் இருந்தது, என்ன சிந்தனை இருந்துச்சு அப்படின்னா அதுல அச்சீவரா இருக்கக்கூடிய தன்மையெல்லாம் இருக்கும். ஸோ ஓவராலா பார்க்க பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விலகி இருக்க மாதிரி இருக்கும். ஆனா அந்த விலகல் வந்து நல்ல விலகல் தான். இது வந்து ரொம்ப அட்டாச்மெண்ட் ஆயிட்டு அள்ளி வாரி பூசிட்டு ஐயோ நீ உனக்கு நான் வேணா எனக்கு நீ வேணான்ற அடிச்சுட்டு விலகிறத விட இது ஒரு சுப விலகலா இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் அப்படின்றப்போ உங்களுக்குள்ள ஓரளவுக்கு நல்ல ஒரு இணக்கமான நிலை இருக்கும்போது ஆஃப்டர் ஜூன் முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் டாமன்ஸ் தான், கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறதா நமக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி போயிட்டாங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும்.
டாம் அண்ட் ஜெர்ரி தான். நிறை குறை கலந்த மாதிரியான பலாபலன்களை மேம் சொல்லிட்டாங்க. ஸோ கன்னிராசிக்கான வழிகாட்டுதல்களா நீங்க என்ன சொல்ல போறீங்க மேம்?
ஸோ கன்னிராசி உங்களுக்கான கார்டு. கன்னிராசிக்கு முதல்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சிவபெருமான் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கும்போது, ஆஹ் போகக்கூடிய பா பயணத்துல அடிக்கடி வந்து குறுக்கீடுகள் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா இந்த வருடமாவது ஒரு விஷயத்த அவங்க வந்து யோசிக்கணும். முதல்ல நம்ம போகக்கூடிய பாதை சரிதானா அப்படின்றத அவங்க யோசிக்கணும். இந்த வருடமும் அதை தவற விட்டாங்கன்னா அப்புறம் வந்து யாராலையும் அவங்கள காப்பாற்ற முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் வரும். அந்த மாதிரி ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. ஸோ அப்போ இந்த வருடம் உங்களுக்கான பாதையை சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ண பாதை சரியா இருக்கா அப்படின்றத பாருங்க. அப்போ சரியா இருக்குன்ற பட்சத்துல சிவபெருமானோட சேர்ந்து நீங்களும் அந்த பாதையில பயணம் பண்ணுங்க. ஆனா அதுலயும் நம்ம எப்படி பயணம் பண்ணணும், எந்த மாதிரியான இடத்துல ஸ்லோ டவுன் பண்ணணும், ஸ்பீட் ஏற்றணும், இதெல்லாம் வந்து ஒரு விஷயம் அவங்க கன்சிடர் பண்ணணும். இது ஒண்ணு. அண்ட் அப்படி தப்பான பாதையா இருந்தா சரியான பாதையை வந்து தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு சிவபெருமான் கண்டிப்பா வழிகாட்டுவாரு. இவங்க அந்த ஒரு எண்ணம் இவங்களுக்குள்ள வந்துருச்சுனாலே அந்த வழி அவங்களுக்கு கிடைச்சிரும். இன்னொன்னு வந்து ருத்ராட்சம் கண்டிப்பா அவங்க வந்து ஒரு கையில, சில பேருக்கு போட்டுக்க முடியலனாலும் கையிலையாவது வச்சுக்கலாம். அஞ்சு முகம் ருத்ராட்சம்லாம் வந்து நம்ம கையிலேயே வச்சுக்கலாம், நம்மளோட வேலெட்ல கூட வச்சுக்கலாம். ஸோ இன்னொரு டீப்பரான விஷயம் பார்த்தி பார்த்தீங்கன்னா அந்த ருத்ராட்சம் வந்து தண்ணியில வந்து ஒரு கிளாஸ் டம்ளர்ல போட்டு வச்சுட்டு நைட் ஃபுல்லாக சிவன் கிட்ட போட்டு வச்சுட்டு, இல்லை பூஜை அறையிலையும் போட்டு சிவ நாமம் சொல்லி போட்டு வச்சுட்டு காலையில ஏர்லி மார்னிங் எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அந்த தண்ணியை வந்து குடிக்கலாம். அந்த ருத்ராட்ச தண்ணியை டெய்லியும் டெய்லியும் செய்யும் போது அவங்களுக்கு டெய்லியும் ஒரு கிளென்சிங் கிடைக்கும். இந்த கிளென்சிங் கிடைக்கிறதுனால அவங்களுக்கு இவங்க யார்கிட்டயும் போய் எதையும் கேட்க தேவையில்லை, டிஸ்கஸ் பண்ண தேவையில்லை, இவங்களுக்கான சரியான பாதையும் கிடைக்கும். ஒரு மனப்பிரம மாதிரி இருக்காங்க, ஒரு பித்து பிடிச்ச மாதிரி இருக்காங்க, ஏதோ ஒரு விஷயத்துல பைத்தியமா இருக்காங்கன்னா அந்த பைத்தியங்கள் எல்லாமே தெளிவாகும்.
தெரியும்.
ஸோ அதை ரொம்ப நம்ம மனசு ரொம்ப ஒரு விஷயத்து மேல அன்பு வச்சுட்டோம்னா அது ஒரு பைத்தியமான நிலை தான். அதனால வாழ்க்கை பாதிச்சுட்டு இருக்கும். அதெல்லாம் சரியாகும். அந்த மாதிரிலாம் இல்லை, நான் தெளிவாக தான் இருக்கேன், ஆனால் எனக்கான பாதை, எனக்கான அந்த டெஸ்டினி என்னன்றதை கரெக்டாக என்னால் ப்ரொஜெக்ட் பண்ண முடியலன்ற போது அதுவும் இவங்களுக்கு சரியாகும். ஸோ இந்த ரெண்டு விஷயம் அவங்க பண்ணணுன்றது சிவபெருமான் தரக்கூடிய ஒரு மெசேஜ். இவங்களுக்கு மேற்கொண்டு varahi amman தரக்கூடிய மெசேஜ் பார்க்கலாம். கன்னி இவங்களுக்கான கார்டு. varahi amman தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு விஷயம் இவங்க இந்த வருடம் வந்து மேற்கொள்ளணும். அப்படி மே ஆல்ரெடி அப்படி இருந்தாலும் அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும், மேற்கொள்ளணும். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா மனசுல எது பட்டுதோ தன் மனதுக்கு செல்ஃப் ஹானஸ்டோட வந்து அவங்க எது பட்டுதோ அதை வந்து பேசணும். அது உண்மையை மட்டும்தான் பேசணும். எந்த இடத்துலையும் எந்த ஒரு சூழ்நிலையும் உண்மையை பேச தயங்கக்கூடாது. நம்ம பேசுனா அவங்க கஷ்டப்படுவாங்க, இல்லை பேசுனா பிரச்சனை பெ பெருசாகும்னு சொல்லிட்டு பொய்யான ஒரு விஷயம் சொல்லிடக்கூடாது. மேபி இவங்களுக்கு ஒரு சாட்சி கூட சொல்ல யாராவது கூப்பிடலாம். ஆஹ் அப்போ இவ இதனால நம்மளுக்கு பிரச்சனை வருமோன்னு சொல்லிட்டு அந்த பொய் சாட்சிகள்லாம் சொல்லக்கூடாது. இப்படியான ஒரு சூழல் இருக்குன்னா அப்பவும் அப்பையும் அவங்க நேர்மையா இருக்கணும், உண்மையை மட்டும் பேசணும். இது அவங்க வந்து ஸ்ட்ராங்கா பின்பற்றணும் இந்த வருடம் அப்படின்னு இருக்கு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா யார்கிட்டயும் எதுக்காகவும் வந்து பெக் பண்ணக்கூடாது. நான் ஏன் பெக் பண்ண போறேன், எனக்கு அந்த மாதிரியான கேரக்டர்லாம் இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ ஒரு ரெஃபரன்ஸ் காட்டுறதுக்கும் ரெஃபர் கொடுக்க சொல்றதுக்கும் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண சொல்றதுக்கும் எல்லாமே ஒரு விதமான இவங்களை பொறுத்த வரைக்கும் பெக்கிங் தான். அது எப்படின்னா, நீ வாராகி அம்மனை என்ன வழிபடுற, நீ யாருக்கிட்டையும் ஏதாவது ஒரு விஷயத்த கேட்டா கூட அது நீ பெக் பண்றதுக்கு சமம். எதா இருந்தாலும் நீ என்ன கேளு, வாராகி அம்மனான்னு நீ என்ன கேளு, நான் உனக்கு என்னவோ அதை அமைச்சு கொடுக்குறேன். அது இது வரைக்கும் இத்தனை வருஷம் அந்த மாதிரி இருந்துட்டாங்கன்னா இந்த வருடம் யார்கிட்டயும் எதையும் அவங்க கேட்கவே வேண்டாம். அவங்களுக்கு ஒண்ணு வேணும்னா அதற்கான செயல்ல இறங்கலாம் varahi amman கிட்ட சொல்லிட்டு. இதுக்கு இன்னும் ஒரு ஒரு ரெமெடி மாதிரி அவங்களுக்கு வந்து கொடுக்கறது என்னன்னா, வரக்கூடிய ஒரு ஒரு பௌர்ணமிக்கும், இந்த வருடத்துல வரக்கூடிய ஒரு ஒரு பௌர்ணமிக்கும், பௌர்ணமி தினம் அந்த ஏழு டு எட்டு மணி நைட்ல இவங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ நல்ல விஷயங்கள் மட்டும், நியாயமான விஷயங்கள் மட்டும் ஒரு ஒயிட் பேப்பர்ல அவங்க எழுதி அதை நல்லா ஃபோல்ட் பண்ணி varahi amman அந்த திருவுருவ படமோ இல்லை சிலைக்கு அடியில வந்து அவங்க வச்சிடணும். வச்சுட்டு அடுத்த பௌர்ணமிக்கு அதை எடுத்து ஏதாவது கடலோ இல்லை வந்து குளங்களோ, கோவில் குளங்களோ அந்த மாதிரி புனிதமான நீர்நிலைகளை அவங்க அதை வந்து விட்டுட்டு வந்துடணும்.
நீர்நிலைகள்ல.
அகைன் வேற என்ன விஷஸ் இருக்கோ அந்த மாதிரி எழுதணும். இதை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது அப்போ கண்டிப்பா அவங்களுக்கான விஷயங்கள் அங்க நடக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அவங்க அவங்க வைக்கிற இடம் அந்த மாதிரி varahi amman கிட்ட வைக்கிறாங்க, அந்த கோரிக்கைகள் இவங்க மறந்தாலும் அவங்க அவங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இதை பண்ணா போதும், தவிர்த்து யார்கிட்டயும் எதுக்காகவும் போய் நிக்க வேண்டாம் அப்படின்றதுதான் அவங்களுக்கு varahi amman தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.